வணக்கம் பதினைந்து ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இன்று அமரர் பழனி கணேசரத்தினம் அவர்களின் நினைவு நாளை முன்னிட்டு பிரான்ஸ் நாட்டில் வசிக்கும் அவரது மகன் திரு கணேசரத்தினம் இளங்குமரன் அவரது மருமகள் திருமதி சவுந்தலா இளங்குமரன் அவர்கள் மாதகள் மண்ணிலே வாழும் முதியவர்களுக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கும் உணவு வழங்குவதற்காக நூறு யூரோ அன்பளிப்பாக வழங்கியுள்ளார்கள் மண்ணை விட்டு பிரிந்த அப்பா என்னை விட்டு பிரியவில்லை காலம் கடக்காது கடவுளாக மறைந்தவரே நேரம் கடக்காது நினைக்கின்றேன் உங்களை காலமெல்லாம் வணங்குகிறேன் என் இதய தெய்வத்தை வாழ்நாள் முழுவதும் அன்னாரின் ஆத்மா சாந்தியடைய பிரார்த்திக்குமாறு அனைத்து உறவுகளையும் கேட்டுக்கொள்கின்றது மக்கள் வாழ உதவும் நிறுவகம் மாதகள் கிளை நன்றி மாதகள் வரும் காணொளிகளை நீங்கள் பார்வையிடுவதன் மூலம் வரும் பணம் மாதகளில் வாழும் வயோதிபர்களுக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கும் உணவு வழங்குவதற்கு பயன்படுத்தப்படுகின்றது நீங்கள் பார்வை செய்வதோடு நின்றுவிடாது உங்கள் உறவினர்கள் நண்பர்களுக்கு பகிர்ந்து அளித்து அவர்களையும் பார்வையிட செய்தால் நாம் செய்யும் செயல்திட்டத்திற்கு பேர் உதவியாக இருக்கும் மேலும் மாதகள் மீடியா நேரலை நிகழ்வுகளும் செய்து வருகின்றது நன்றி நிறுவகத்துடன் இணைந்து எமக்கு அன்பையும் ஆதரவினையும் அள்ளி வழங்கும் அன்பான உறவுகளுக்கு எமது அன்பான நன்றிகள் நாங்கள் மாதகள் மக்களுக்கு ஆற்றி வரும் சேவைகளை நீங்கள் பார்வையிடுவதற்கு எமது சேனலை முதலில் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் நாம் தினம் தினம் வெளியிடும் காணொலிகளை இலகுவாக பார்ப்பதற்கு பெல் பட்டினையும் அழுத்திக் கொள்ளுங்கள் பார்வையிடும் நீங்கள் உங்கள் நண்பர்களுடனும் உறவினர்களுடனும் எமது சேனலை பகிர்ந்து கொள்ளுங்கள் நன்றி